நல்ல மனுஷங்க எல்லாம் உயிரோடு இருக்க மாட்டாங்க.
ஆ மச்சான்,
டே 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 இங்கே வா. என்னடா என்னடா ஆள் நீ? ஏடா சுப்பிரமணி தாத்தா இறந்து போயிட்டார், வந்தியாடா கேரத்துக்கு?
சுப்பிரமணிய தாத்தா இறந்து போயிட்டாரா?
ஆமா, ஏன் சுப்பிரமணி தாத்தா இறந்து உனக்கு தெரியாதாக்கு?
ஐயோ, வேலைக்கு போயிட்டு வரேன் மச்சான்.
ஏடா எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன், காலையில் படுத்திருக்காரு, நைட்டு எந்திரிக்கவே இல்லையா. எத்தனை தடவை நமக்கு நொங்கு பறிச்சு கொடுத்துருக்காரு, எல்லையெல்லாம் பறிச்சு கொடுத்துருக்காரு. இப்போ எங்கே தான் போயிட்டு வர நீ?
வேலைக்கு போயிட்டு இப்போதான் மச்சான் வரேன்.
சரி ஃபஸ்ட்டு போய் என்னன்னு சொல்லிட்டு கேதை கேட்டு விசாரி என்னன்னு சொல்லிட்டு, என்ன நடந்துச்சு எப்படி செத்தாரு என்னன்னு சொல்லிட்டு.
சரி சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான்.
சரியா? டேய் ஃபஸ்ட்டு போயிட்டு போ, எதா இருந்தாலும் தலையை காட்டு. என்ன இவன் போனவனே ஆளை காணா, வந்தானா கட்டிங் கிட்டிங்காச்சும் போடலாம்
எங்க போனான்னு தெரியலையே.
பா சங்கரை பார்த்தா
போட்டுட்டு. ஆமாப்பா வந்தான், இப்போ தான் போனான்ப்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனா. தாத்தா இறந்த விஷயம் தெரியாது இவ்வளோ சொன்னேன், அப்படி இப்படி போனான்.
நான் சாவு வீட்டுல இருந்தானேப்பா வரேன், இவன் அங்கிட்டலாம் வரலையேப்பா.
வரலையா?
ஆ
எப்பா அங்கதான்ப்பா வரேன்னு சொல்லிட்டு வந்தான். என்னப்பா சொல்றியா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, வாங்கப்பா பார்த்துட்டு வருவோம்.
ஒன்றும் பயப்படாது, ஒன்றும் ஆயிருக்கா, ஒன்றும் ஆயிருக்கா.
வாங்கப்பா பார்த்துட்டு வருவோம். வாங்கப்பா வாங்கப்பா பார்த்துட்டு வருவோம்.
பாப்பா வாங்க. சரி வாங்க வாங்க. மாப்பிள்ள டே மாப்பிள்ள, சரி நம்ம சங்கரை பத்தியா காணடா கொஞ்ச நேரம் ஆளு.
சங்கர் இப்பதான் அங்கிட்டு போனா.
இங்கிட்டு தான் போனானா? அப்பா இங்கிட்டு தான் போயிருக்கான்.
டேய் என்னாச்சுடா?
ஒன்று இது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, சும்மா காண ஆளை காணா தான் தேடி வந்தா, அப்பா தேடி வந்தாப்பா. சரி ஒன்றும் இல்லை பார்த்து. ஆ சரி.
ஐயோ, எங்க போனான்னு தெரியலையே.
இல்லையே இதோ இப்படி பாப்பமா.
ஆமா,
மாமா இங்கிட்டு வாங்க. என்ன பண்ணுறது எப்பா? எதுக்கு போய் பாப்பமா இங்கிட்டு?
ஏன்ப்பா என் பிள்ளை இங்கிட்டலாம் போக மாட்டாப்பா? ஏன்ப்பா?
பா இல்லைப்பா, ஒரு இதுக்கு வேணா போய் பார்த்துட்டு வந்துடுவோம்ப்பா.
ஏன்ப்பா? சரி வாப்பா.
போமா மாமா.
போ.
சரி வா. போக மாட்டான், இருந்தாலும் போய் பார்க்கறது நல்லது தானே. என்ன
ஆனாமே ஐயோ எங்க போனான்னு தெரியல.
அப்பா அந்த உட்காந்துருக்கான்ப்பா,
ஐயோ என் புள்ள அங்கேயே உட்காந்துருக்க.
ஐயோ,
இங்கேயே வந்தான்.
ஐயோ ஐயோ மோனே ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க?
டேய் டேய் இங்கே இருக்கிறா வந்த, இங்கே இருக்கிறா உட்காந்துருக்க.
அப்பா இல்லை வந்தாப்பா காரணம்.
இவன் தான் காரணமா? அடிச்சு நான் என்னடா அவன?
என்னடா சொன்ன நீ?
என்னடா சொன்ன?
நீ என்ன சொன்ன வேலை விட்டு நான் வரும்போது?
வேலை விட்டுருமா என்ன சொன்ன அவன்கிட்ட?
யோசிச்சு பாரு.
போய் என்னன்னு சொல்லிட்டு கேதை கேட்டு விசாரி என்னன்னு சொல்லிட்டு, என்ன நடந்துச்சு எப்படி செத்தாரு என்னன்னு சொல்லிட்டு.
சரி சரி மச்சான்.
சரியா? டேய் ஃபர்ஸ்ட் போயிட்டு போ எதா இருந்தாலும். ஆமா சுப்பிரமணி தாத்தா இறந்து போயிட்டாரு, 1:30 மணியா பழகி இருக்கும், போய் வீட்டில் கேதம் கேள்றா எப்படி இறந்தாரு என்னன்னு சொன்னேன். ஏன் என்னாச்சு?
ஆமா, உங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போயிருக்காரு, என்கிட்ட சொல்லல, அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ யார்கிட்ட கேட்டுக்கிருக்க இங்கே வந்து?
இந்தா நம்ம சுப்பிரமணிய தாத்தா.
டேய் முட்டா பேல, அதுக்கேண்டா இந்த சமாதியில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
இந்தான சுப்பிரமணிய தாத்தா இங்கே உட்கார முடியும்.
அடிச்சு இது சுப்பிரமணி தாத்தாவா? முந்தா நாள் பால் டயரை குடிச்சு செத்து போன பரமசிவன்டா.
ஆ
மூதேவி, உங்க அப்பனை எரிச்ச இடம் அங்க இருக்கு. அங்கேயா? அப்ப இது யாரு? முந்தா நாள் செத்து போனாலே சாந்தி. சாந்தியா? தூக்கு போட்டு செத்து போன சாந்தி.
இதே பரமசிவம்மா எனக்கு தெரியும்.
ஆ தாத்தா தாத்தா அங்க இருக்காருடா.
இந்த பாட்டில் இருக்கும்போது தாத்தா இந்த வரேன் தாத்தா தாத்தா.
தாத்தா பார்க்க போறியா? கூட்டு போயா.